Welcome to GPT Grace People's Talk. இது வந்து சமாரிய ஸ்திரீ அந்த பகுதி யோவான் 4வது அதிகாரத்தில் இது மூன்றாவது எபிசோட். நீங்கள் முன்னாடி இருக்கிற ரெண்டு எபிசோட் பார்க்கலன்னு please watch them. I am Pastor Guru, with me Nalini. முதல் எபிசோட்ல வந்து இயேசு கிறிஸ்து எப்படி இந்த ஸ்திரீயை வந்து ரட்சிப்புக்கு அணுகினார், எப்படி அந்த ஸ்திரீ வந்து அந்த இயேசு கிறிஸ்து பேசும் பொழுது ஒரு டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணி தன்னை பாதுகாக்க நினைச்சா அப்படின்றத பத்தி பேசணும். ரெண்டாவது எபிசோட்ல வந்து மிஸ்கன்செப்ஷன், தவறாக புரிந்து கொள்ளுதல், எப்படி துதியையும் ஆராதனையும் தவறாக புரிந்து கொள்ள முடியும், எப்படி வந்து சுவிசேஷ ஊழியத்தை தவறாக புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்றத பத்தி பேசணும். ஸோ நம்ம இந்த எபிசோட்ல வந்து மறுபடியும் துதியை பத்தி பேச போறோம். யோவான் 3வது அதிகாரம் 4வது அதிகாரத்துல பார்க்கும் பொழுது மூன்று முறைகள் வேண்டும் வேண்டும் வேண்டும்ன்றதை நம்ம பார்க்கலாம். அது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா மஸ்ட் அப்படின்னு, த்ரீ கிரேட்டஸ்ட் மஸ்ட்னு கூட சொல்லலாம். ஸோ முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா யோவான் 3வது அதிகாரம் 7வது வசனம், நீ மறுபடியும் பிறந்தாக வேண்டும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றது. இது ரெண்டாவது மஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3வது அதிகாரம் 15வது வசனம், மனுஷகுமாரன் மோசே சர்ப்பத்தை உயர்த்தியது போல் உயர்த்தியாக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம். மூணாவது மஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா யோவான் 4வது அதிகாரம் 24, 25 அந்த வசனங்கள்ல பார்ப்பீங்க நீங்க. அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் அப்படின்றது. ஸோ அந்த தொழுது கொள்ளுதலை பத்தி, அந்த துதியையும் ஆராதனையும் பத்தி இந்த எபிசோட்ல நம்ம பேசலாம்.
கண்டிப்பா இந்த சாப்டரை படிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நான் கர்த்தர் இடத்துல கேட்கும்போது இது வர்ஷிப், இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படியே ஈஸியா கடந்து போக முடியல. இன்னும் நீங்க ஏன் வந்து பிதாவானவர் இப்பேற்பட்ட தொழுது கொள்ளுகிறவர்களை நோக்கி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது, கர்த்தாவே நானும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படி விருப்பப்படுறேன் அப்படின்னு நான் கேட்ட பொழுது, ஓகே, ஏசப்பா அவர் கிளியரா சொல்றாரு, எங்களுக்கு தெரியும் நாங்க யாரை வர்ஷிப் பண்றோம் அப்படின்னு. ஸோ அப்ப ஓ, ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப் அவர் சொல்றாரு. அப்ப ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப் பிதாவானவர், அவரை தான் நம்ம வந்து தொழுது கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்துல தான் காட் வந்து எனக்கு ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கொடுத்தாரு. பட் அந்த ஹோல் இல்லஸ்ட்ரேஷனோட வியூ பாயிண்ட்லேருந்து ஹோல் பைபிளை பார்க்கும்போது it was like so revolutionising. So I thought I could just show that here.
ஜஸ்ட் ஒரு தாட் தான் இது, ஏற்கனவே போன இதுல காமிச்சது தான். லைக் இதுதான் ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, this like the throne. So கர்த்தர் மாத்திரமே இந்த இடத்திற்கு பாத்திரக்காரர். ஸோ இந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப்ல வந்து இவர் தான், இந்த பர்சன் தான் வர்ஷிப்பர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இது தொழுது கொள்ளுகிறவர்கள். ஸோ இந்த தொழுது கொள்ளும் முறை அப்படின்றது வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல டிஃபரெண்டா இருக்கு. ஸோ அதுல கடவுள் எதை வந்து நோக்குகிறார் அப்படின்ற ஒரு இதுல பார்க்கும் பொழுது நிறைய இடங்கள்ல வந்து எப்படி இந்த பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் பார்க்கும்பொழுது நிறைய இடங்கள்ல வந்து தப்பா ராங்கா இன்னும் எங்கேயோ ஒரு டிஸ்கனெக்ஷன் ஆயிடுது. அப்ப பிதாவானவர் இப்படிதான் எதிர்பார்க்கிறார் அப்படின்னும் போது அப்ப அந்த எல்லா காம்பினேஷன் யோசிச்சு பார்க்கும்போது பைபிள்ல ஒரு ஒரு இன்ஸ்டன்ஸையும் நான் பார்க்க முடிஞ்சது. ஸோ மேபி நம்ம அதுல பேசலாம்.
எஸ்.
இந்த எகிப்துல இருந்து இஸ்ரேல் நாட்டு ஜனங்கள் வந்து வெளியே வரும் பொழுது அவங்களுக்கு அந்த இடத்துல அந்த மக்களோட பழகுனதுனால அவங்க கற்றுக்கொண்ட வரைமுறைகள் இல்ல இன்னும் அவங்க தொழுது கொண்ட ஹீதனிஸ்டிக் ப்ராக்டிசஸ், இன்ஃபேக்ட் மோசையானவர் 40 நாள் மேல போயிட்டு வரவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க யோசிச்ச முதல் ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப்பே என்னன்னு பாத்தீங்கன்னா பொன்கடா. ஸோ பொன் கடாவை அவங்க உருவம் பண்ணி அவங்களுடைய முறையான வர்ஷிப் என்னவா இருந்தது? அந்த ஆடல் பாடல், அவங்க வர்ஷிப்பருடைய நிலைமை பாதி ட்ரெஸ் இல்லாம அப்படிதான் பொன்கடாவை நாம் திருப்தி பண்ண முடியும் அப்படின்ட்டு. இங்க பாத்தீங்கன்னா நான் அப்ப யோசிச்சு பார்த்தேன், ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப்பும் தப்பு, வர்ஷிப்பரோட ஃபுல் அவங்க ஃபுல் இச்சையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அவங்க செஞ்ச முறையுமே அவ்வளவு தவறா இருந்தது. அது அப்பேற்பட்ட ஒரு எரிச்சலை கர்த்தரிடத்திலிருந்து உண்டாக்கிச்சு.
எஸ். ஸோ சம்டைம்ஸ் நம்ம ரட்சிக்கப்பட்ட பின்பு பழைய கால பழக்க வழக்க முறைகள், அந்த துதி ஆராதனையை வந்து நம்ம இதோட கலந்துட முடியும்.
Yes.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 கொரிந்தியர்ல வந்து அந்த கடிதத்துல வந்து கிட்டத்தட்ட 12வது அதிகாரம், 13வது அதிகாரம், 14வது அதிகாரங்கள்ல பவுல் வந்து இதை குறித்து பேச வேண்டியதா இருந்தது. ஏன்னா அந்த சபையில வந்து God is God of order அப்படின்னு கொண்டு வந்தாரு. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து ரட்சிக்கப்பட்டு வெளியில வர்றாங்க. பட் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பிரைமரி காட் ஆஃப் ஈஜிப்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொன்கடாவை பார்த்துட்டு ஸோ அவங்களுடைய அணுகுமுறையும் டோட்டலா தப்பா இருந்தது. ஸோ அது உண்மையிலும் இல்லை, ஆவியில் இருந்து தொழுது கொள்ளக்கூடிய வகையிலும் இல்லை.
Wow, yes. In fact நான் அந்த வர்ஷிப்ன்ற அந்த வேர்டை யோசிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் மென்ஷனுக்கு போனேன். ஸோ அப்படி போகும்போது ஆதியாகமம் 22ல ஆபிரகாம் வந்து ஏசப்பா சொல்றாரு, நீ வந்து உன்னுடைய மகனை நீ வந்து எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் மலையில வந்து இது கொடுக்கணும், பலியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, சோ நான் அப்ப ஏப்ரஹாம ஒரு வர்ஷிப்பரா பார்க்கும் பொழுது அவர் வந்து அவருடைய வேலைக்காரர்கிட்ட சொல்ல, நானும் என் மகனும் மேல போய் வர்ஷிப் பண்ணிட்டு வரோம் அப்படின்ட்டு. அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தை வர்ஷிப். சோ அப்ப அவர் தொழுது கொள்ளுகிறவர் பிதாவானவர், அவர் வந்து 100 வயசான இந்த மனுஷனுக்கு அந்த குழந்தையை கொடுத்தாரு. அப்ப அவருடைய இருதயம் முழுமையாக அவருடைய இந்த object of worship, that is இவருடைய கடவுளுடைய கர்த்தருடைய இருதயத்தை அவர் ஃபுல்லா கேப்சர் பண்ணதுனால அவருடைய act of worship, that is கொடுக்கிற அந்த மகனின் பலி வந்து ஒரு பெருசா தெரியல.
எஸ்,
கண்டிப்பா.
இந்த விஷயங்கள் வந்து ரெண்டு இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து எபிரேயர் 11வது அதிகாரத்துல வந்து தன் மகனை கொடுத்ததை வந்து குறிப்பிடப்படும் பொழுது அப்போ வந்து the object of worship, அவர் வந்து மறுபடியும் என்னுடைய மகனை உயிர்த்தெழச் செய்வார் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல, அப்படின்ற ஒரு நினைப்பு, அப்படின்ற ஒரு ஒர்ஷிப்னு கூட சொல்லலாம். ஸோ இன்னொரு இடத்துல மென்ஷன் ஆயிருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா யாக்கோபு 2வது அதிகாரத்துல ஆபிரகாம் தன் மகனை ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது யாக்கோபு அதை பயன்படுத்துற விதம் வந்து ரொம்ப அருமையான ஒரு விதம். அது வந்து ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அடையாள கிரியையா பயன்படுத்துறான். ஸோ ரைட், ஸோ ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அடையாள கிரியை அப்படின்றது என்னது? தன்னுடைய கைகளை உயர்த்தி நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதம். ஒரு துதிக்கு பாத்திரர், என்னை ரட்சித்தவர் இவர் அப்படின்னு சொல்ற மாதிரி யாக்கோபு காமிக்கிறோம். இன்ஃபேக்ட் பாஸ்டர் ஷிபலி ஒரு மெசேஜ்ல சொன்னார், giving back to God what God gave is basically worship, which means like Abraham கிட்ட ஒரு ரிசர்வேஷன் இல்லை. அப்போஸ்தலர் பவுல் சொல்ற மாதிரி பிலிப்பியர் 3:3 அதிகாரம், ஆவியோடு தொழுது கொள்ளும் பொழுது என்னுடைய மாம்சத்தின் மேல் நான் நம்பிக்கையாய் இருக்கவில்லை அப்படின்றது. So right, the full aspect is God. So அந்த மாதிரி ஒரு விஷயம் we can see in these three places.
But இந்த ஒரு கேள்வி எனக்கு ஒரு பெருசாவே இருக்கு. என்ன அப்படின்னு நான் யோசிச்சேன்னா, நான் லூக்கா 18 படிக்கும் பொழுது பிதாவை தொழுது கொள்ள வராங்க, டெம்பிளுக்கு வராங்க. இயேசு கிறிஸ்து இதை ஒரு பேரபிளா சொல்றாரு. சோ முன்னாடி ஒரு பரிசேயன் நிக்கிறான், அதுக்கு பின்னாடி ஒரு பப்ளிக்கன் நிக்கிறான், ஆயக்காரன் நிக்கிறான். சோ இந்த பரிசேயன் வந்து, இப்போ ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப் கரெக்டா இருக்கு, கரெக்டா வந்து டெம்பிளுக்கு வந்திருக்காங்க, கடவுளை தேடிதான், உண்மையான தேவனை தேடி வந்திருக்காங்க. பட் வந்திருக்கிற ரெண்டு வர்ஷிப்பரோட டிஃபரெண்ட் ஆட்டிடியூட்ஸ். ஸோ இந்த முதல்ல இருக்கிறவர் பரிசேயனோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கு? நீங்க கேட்ட எல்லா விஷயத்தையும் நான் கரெக்டா பண்ணியிருக்கேன், நீங்க தசம பாகம் கொடுக்க சொன்னீங்க, நான் கொடுத்துருக்கேன், நீங்க என்ன வந்து ஃபாஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன், நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஆக்ட் ஆஃப் வர்ஷிப் கரெக்டா இருக்கு, நீங்க என்ன ஒத்துக்கணும் அப்படின்ற ஒரு டிமாண்டு, ஒரு பயங்கர ஒரு அத்தாரிட்டேட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இவர் போறாரு. பிளஸ் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆயக்காரனை பார்த்து இவெல்லாம் வந்து இங்க உங்களை தொழ வந்திருக்கான் அப்படின்ற ஒரு ஒரு ஏளனமான ஒரு ஆட்டிடியூடும் இவர் வந்து டிஸ்பிளே பண்றாரு. பிளஸ் ஆனா இந்த மகனை பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து பாவி தான். ஆனா அவர் வந்து பிதாவிடத்துல வரும் பொழுது தன் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்காம, என்னிடத்தில் நீங்க கரிசனையா இருப்பீர்கள், ஏனால் நான் பாவி அப்படின்ட்டு சொல்லிட்டு இன்னும் வெளியே போகும்போது இயேசு கிறிஸ்து அந்த சீடர்களை பார்த்து கேட்கிறேன், இந்த இரண்டு மனுஷனில் யார் வந்து இன்னும் ஜஸ்டிஃபைடா வெளில போனது, யார் நியாயம் தீர்க்கப்பட்டு போனது அப்படின்னும் போது அவரே பதில் சொல்றாரு, you know what, இந்த ஆயக்காரன் தான். சோ இதுல எப்படி எந்த இடத்துல இது மிஸ்டேக் வருது?
இந்த ஹோல் ஸ்டோரியோட பாயிண்டே வந்து அந்த ஒரு கேள்விதான், எவன் ஒருவன் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறான். ஸோ அந்த இடத்துல வந்து the whole story வந்து எப்படி ஒருவன் தன்னை நீதிமானாக பார்க்கிறான் அப்படின்றது தான். ஸோ அதோட கனெக்ஷன்ல வந்து ஒரு வசனம் படிக்கிறேன் நான். ரோமர் 10வது அதிகாரம் 2வது வசனம். யூதர்களை பற்றி பேசும் பொழுது பவுல் சொல்றான், தேவனை பற்றின வைராக்கியம் அவர்களுக்கு உண்டு என்று அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறேன், ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லை. எந்த ஒரு அறிவு இல்லை அந்த வைராக்கியத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவனுடைய நீதியை பத்தின ஒரு அறியாமை. ஸோ தேவன் நீதிமான், ரைட்? ஸோ அவருடைய நீதிக்கு முன்பாக என்னுடைய நீதி இடம் இல்லை, இல்லையா? ஸோ நான் எப்படி நீதிமான ஆக்க முடியும், ரைட்? தேவனை பற்றின வைராக்கியம் அவர்களுக்கு இருக்கு, பட் ஆனா அது அறிவுக்கேற்ற வைராக்கியம். எந்த ஒரு அறிவு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவனுடைய நீதியை குறித்த அறியாமை. ஸோ இந்த பரிசேயன்ட்ட வந்து தேவனுடைய நீதியை குறித்த ஒரு அறியாமை இருந்தது. ஸோ இன்ஃபேக்ட் நோ, இப்படி கூட ஒரு கேள்வி கேட்கலாம், when do you know that you have met God, right? எப்ப நீ கர்த்தரை சந்திச்சிருக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேபி ஏசாயா 6வது அதிகாரத்துல வந்து ஏசாயா வந்து கர்த்தரை பார்த்தோன்னா அவன் என்ன சொன்னான், எனக்கு ஐயோ அப்படின்னா. அப்படி இல்லைன்னா லூக்கா 5வது அதிகாரத்துல வந்து பேதுரு வந்து இயேசு கிறிஸ்துவ கண்ட உடனே என்ன சொன்னான், பாவியாகிய மனுஷன் நான்.
இல்ல.
சோ அந்த நீதியில கீழே இருக்கிறதே இந்த பரிசேயனுக்கு தெரியல. சோ நீதியை குறித்த ஒரு அறியாமைன்றதுனால அந்த ஒர்ஷிப் வந்து ஹிண்டராச்சு. அதுக்கப்புறம் சொல்றது வந்து இன்னும் டேஞ்சரா இருக்கு. அவர்களுக்கு அறியாமை மாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவுக்கேற்ற வைராக்கியம் இல்லை. எப்படி என்றால் தேவனுடைய நீதியை அறியாமல் தங்களுடைய சுயநீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியினால் இப்ப வந்து அவங்க என்ன பண்றாங்க, அறியாமையிலிருந்து ஒரு ஸ்டெப் டீப்பா போறாங்க. அது என்னன்னா தேவனுடைய நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். அந்த கீழ்ப்படியாதிருக்கிறார்கள்ன்ற வார்த்தை என்னன்னா, I am not coming under subjection. அப்படி இல்லைன்னா வேற என்ன சொல்றேன்னா, I am totally in rebellion against God. So இந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நான் கர்த்தருக்கு எதிராக என்னுடைய கரத்தை நீட்டி தான் நிற்கிறேனே தவிர கர்த்தருடைய நீதிக்கு நான் கீழாக வரவில்லை. ஸோ அறியாமையிலிருந்து ஒரு ஸ்டெப்பு போனோன்னு வச்சுக்கேன், நான் என்னுடைய கையை வந்து இப்படி காமிக்க முடியும் கடவுளுக்கு முன்பாக. அந்த மாதிரி காமிச்சவர்கள் தான் யூதர்கள். ஆனா இந்த பரிசேயன் வந்து எனக்கு ஐயோன்னு மட்டும் உணர்ந்தது மட்டுமல்லாம பாவியாகிய மனுஷன் அப்படின்னு ஒரு ஸ்டெப் டீப்பா உணர்ந்தது மட்டுமல்லாமல் தேவனே என் மேல் இரக்கமாயிரும் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, இவன் நீதியை குறித்து அறிவு அவனுக்கு சரியா இருக்கு, ரைட்? தன்னுடைய சுயநீதியை இவன் நிலைநாட்டும் வரல. So that kind of a worship is an amazing worship. அப்ப அவன் முடிவுல சொல்லும்போது என்ன சொல்றாரு, இவன் நீதிமானாக தன்னுடைய வீட்டுக்கு சென்றடைந்தான். So that's the whole aspect of not understanding the righteousness of God or ill understanding concerning the righteousness of God. தமிழ்ல சொல்லணும்னா தேவனுடைய நீதியை புரியாதது, அப்படி இல்லைன்னா தேவனுடைய நீதியை பத்தி தவறாக புரிந்து கொண்ட ஒரு இதுதான் இந்த இடத்துல பார்க்கிறோம் நம்ம.
இது பார்க்கும்போது அப்படி பார்த்தா அந்த சமாரிய ஸ்திரீ கூட அந்த ஆயக்காரனை போலதான் அவளும் நின்றா. ஏன்னா அவர் வந்து உன்னுடைய கணவனை கொண்டு வான்னும் போது எனக்கு அது இல்லை அப்படின்ற அந்த உண்மையை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைமைய, உண்மையான நிலைமைய கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, you know what, நீ உண்மைய சொல்லியிருக்க. சோ அப்படின்னும் போது நீ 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 இப்போ உன்னால உன் நீதியில நீ நிக்க முடியல அப்படின்றத நீ உணர்ந்திருக்க. அப்ப என்னுடைய மன்னிப்புக்கு நீ இப்போ ஒரு பாத்திரமா இருக்க, ஏன்னா பெற்றுக்கொள்ள ரெடியா இருக்க. நீங்க சொன்ன மாதிரி எதிர ரிபல்லியனா இல்லாம அதை நான் வாங்கி கொள்ளறேன் அப்படின்ற இடத்துல அந்த ஆயக்காரனை போல் அந்த ஸ்திரீ இருந்ததுனாலதான் I think ரட்சிப்பு அவளுக்கு ரொம்ப ஈஸியா வந்துச்சு.
Amazing. So one statement concerning that lady, இந்த இடத்துல பார்த்தோன்னே வந்து நீ உன் புருஷனை அழைத்து கொண்டு இங்கு வா அப்படின்றாரு. ஸோ இங்கு வா அப்படின்றது வந்து ஒரு இன்விடேஷன் கூட வச்சுக்கலாம் நம்ம. ஸோ கம் அப்படின்றது மத்தேயு 11:28 பார்க்கும்போது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள்.
ஆறு.
ஸோ தன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு திரும்பி வந்த ஒரு லேடி தான் அது. நிறைய பேர் வந்து கோ அப்படின்றாரு, தென் கம் அப்படின்றாரு. ஒரு சில பேர் போனாங்கன்னா திரும்பி வரவே மாட்டாங்க. ஏன்னா தங்களை குறித்த ஒரு பாவி என்கிற ஒரு நிலை உணராதிருந்தான்னு வச்சுக்கோங்க, திரும்பி வரணும்னு அவசியம் இல்லை அவங்களுக்கு.
கண்டிப்பா. இன்ஃபேக்ட் இந்த வர்ஷிப்போட எபிடோமா நான் யாரை பாக்குறேன் அப்படின்னா மேரி ஆஃப் பெத்தனி. யோவான் 12ல வந்து அவ அலபாஸ்டர் பாக்ஸ், அந்த அவ்வளவு பரிமள தைலத்தை எடுத்து வந்து இயேசு கிறிஸ்துவோடைய தலையிலயும் அவர் கால்லயும் அவ அப்ளை பண்ணும்பொழுது அங்க இருக்கிற அவ ஏன் அதை பண்றார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் அதுக்கு பாத்திரக்காரர்ன்ட்டு அவ முழு மனசா உணர்ந்தா. அதன் மத்தியில வந்து அவ கொடுக்குற அந்த ஒரு ஆக்ட் ஆஃப் வர்ஷிப், அதை உடைச்சு கொடுக்குற அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஸோ நான் அதை பார்க்கும்பொழுது வாவ், இதுதான் வந்து ஒரு excellent aspect of revealing worship. But ஆனா அதை சுத்தி இருந்த யூதாசோ இல்ல அங்க இருந்த மத்த டிசைபிள்ஸும் அவங்க பார்த்தது வந்து ஏன் இது வேஸ்ட். ஸோ கண்டிப்பா வந்து இதுல வந்து ஏசப்பா கூட சொல்றாரு, நீ வந்து அவளை தடுக்காத, அவ என்னுடைய பரியலுக்கு அவ என்ன ரெடி பண்றா. பட் பியாண்ட் that அவளுடைய இருதயம், ஓ எனக்கு வந்து இவர் எல்லாவற்றிற்கும் உகந்தவர், இவர் தான் வந்து எல்லாவற்றிற்கும் பாத்திரக்காரர்ன்ட்டு, அப்ப என்ன கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாதுன்ட்டு தன்னை கொடுக்கும் பொழுது காடே வந்து அந்த இடத்துல ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுது.
வா. ஸோ இது இந்த ஸ்டோரியை கன்சர்னா வந்து நம்ம ரெண்டு பாயிண்ட் பேசலாம். ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, the worship is basically worthship. அதாவது யாரு இங்க மதிப்புக்குரியவர் அப்படின்னு பார்க்கும்போது யூதாஸ் என்ன பார்க்கறான், இந்த தைலத்தை விற்று 300 பணம் பெற்றிருக்கலாம், அது வந்து அவனுக்கு பெரிய காஸ்ட்லியா இருக்கு. பட் ஆனா இந்த லேடிக்கு வந்து என்னுடைய ரட்சிப்பை கொடுத்த இவர் மதிப்புக்குள்ளானவர் அந்த பணத்தை காட்டினும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க நேரம். ஸோ இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, தரித்திரர்கள் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார், நானோ எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன். ஸோ வர்ஷிப் பண்ணும்போது நிறைய மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கலாம். ஸோ இந்த டைம்ல வந்து I could have given up my life and அப்படிங்கும் பொழுது வந்து, ஸோ நான் அந்த இடத்துல வந்து நோ நோ நோ, இது இப்போ எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்போன்டு ஆப்பர்ச்சுனிட்டி அல்லது மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அது ரெண்டு இதுலையுமே இங்கே பார்க்கலாம் நம்ம. I think we have come to the end of GPT. Thank you so much for watching this episode concerning worship, and have a blessed day.